ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மதிய சமையல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சிம்பிளான ஒரு வெஜ் சமையல் தான். சுண்டைக்காய் கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பும் கேரட் பொரியலும் செய்ய போகிறோம். ஆல்ரெடி குக்கரில் வந்து நான் சாதம் கிண்ணத்துக்குள்ளே வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம சுண்டைக்காய் புளிக்குழம்பை தாளிச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு வெந்தயம் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா. அதுக்கடுத்தது சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக நான் போட்டேன். அதே மாதிரி கருவேப்பிலை பூண்டு நிறையா போட்டுக்கோங்க, குழம்பு நல்லாயிருக்கும். தக்காளியை பொடியை ஒரு தக்காளி தான் போட்டேன். ஏன்னா நான் வந்து இது கொஞ்சமாக குழம்பு வைக்கிறதுனால ஒரு தக்காளியை பொடியை நறுக்கி வச்சுட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு அடுத்தது சுண்டைக்காயும் கத்திரிக்காயும் எடுத்து வச்சுருக்கோமோ அதுவும் எண்ணெயில் நல்லா வதங்கணும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டோம்னா குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். அடுத்தது கொஞ்சோண்டு வரமிளகாத்தூள். நான் குழம்பு கரைச்சி வச்சுருக்கும் போது குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுட்டேன். அதனால் இப்போ வந்து நான் வரமிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கியாச்சு. குழம்பு வந்து புளியெல்லாம் கரைச்சி வச்சாச்சு. அதிலே குழம்பு மிளகாத்தூள் உப்பு போட்டு எல்லாமே கரைச்சி வச்சாச்சு. குழம்பு திட்டமாக கரைச்சி வச்சு நல்லா கொதிக்கட்டும். காய் நல்லா சுண்டைக்காய் கத்திரிக்காய் இதெல்லாம் வேகணும். நல்லா வந்து வேகட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு குழம்பு வந்து சிம்மில் வச்சிடணும். லாஸ்ட்டாக நமக்கு டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ போட்டால் குழம்பு நல்லாயிருக்கும். அந்த குழம்பு வச்சாச்சு, அதையும் எடுத்து வச்சாச்சு. அந்த பாத்திரத்தை விளக்க போட்டுட்டு அடுத்தது கேரட் பொரியல் செஞ்சுக்கலாம். கேரட் பொரியலுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். பாசிப்பருப்பு போட்டு கேரட் பொரியல். கேரட்டை வந்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சாச்சு. கடுகு மட்டும்தான் போட்டு தாளிச்சிருக்கேன். அதில் பச்சை மிளகா வெங்காயம் கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிட்டு அடுத்தது வதங்கின பிறகு நம்ம கேரட் எடுத்து வச்சுருக்கோம்ல அதை போடணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கேரட்டோட வந்து பாசிப்பருப்பு கொஞ்சம் நேரம் நான் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா இப்போ ஊறுனா தான் வந்து வேகும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அது ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி தெளிச்சாப்புல தெளித்து விட்டு தட்டு போட்டு நம்ம மூடிக்கணும். தண்ணி நிறைய ஊற்றி வேக வச்சிங்கன்னா கேரட்டுக்கு நல்லா இருக்காது. தண்ணி தெளிச்சாப்புல விட்டு தட்டு போட்டு மூடணுன்னா அந்த ஆவியிலேயே வந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும். அது நல்லா வெந்த பிறகு திருவி வச்சிருக்கிற தேங்காய் நல்லா நிறைய போட்டுக்கோங்க. இந்த பொரியல் குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். காரம்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி புளிக்குழம்பு வச்சு சாப்பிடும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பொரியல். அதனால் பொரியலும் வந்து ரெடி ஆகிடுச்சு. பொரியலையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சலாம். இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கணும் பொரியல். தண்ணி நிறையா ஊற்றிட்டிங்கன்னா அப்படியே ஒன்று கூட சேர்ந்தாப்புல இருக்கும். சமையல்லாம் செஞ்சு வச்சுட்டு கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு பாத்திரத்தில் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு சிங்கில் இருந்த பாத்திரத்தையும் ஃபுல்லாக தேய்ச்சாச்சு. கையோடு செஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம சாப்பிட்ட பிறகு பாத்திரம் சேராது. நல்லா சாதம் குக்கரில் வந்து நான் வடிக்கிற மாதிரியே குக்கருக்குள்ளே வச்சு சாதம் வச்சுருக்கேன். கேரட் பொரியல், சுண்டைக்காயும் கத்திரிக்காயும் போட்ட புளிக்குழம்பும் நல்லாயிருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றுறதா இருந்தால் ஊற்றலாம். நான் கொஞ்சமான குழம்புங்கிறதுக்காக நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றலை. நிறைய பேர் இருந்தீங்கன்னா தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அப்போ புளி கொஞ்சம் நீங்கள் கூட சேர்த்துக்கணும். நான் புளி வந்து கொஞ்சமாக வச்சுக்கிட்டேன். எனக்கு 2 பேருக்குரிய குழம்பு அளவுக்கு தான் சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சாச்சு.
இதுக்கு நீங்கள் வந்து வத்தலோ அப்பளமோ பொரிச்சு வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். சுண்டைக்காய் வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ எடுத்துக்கிட்டால் வயிறு வந்து புண்ணு ஆற்றும், வயிற்று குடலில் வந்து இந்த புழு மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் செத்து போயிடும்னு சொல்லுவாங்க. இந்த சுண்டைக்காய் சாப்பிட்டோம்னா அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதை மாதிரி இன்றைக்கி நீங்களும் ஒரு நாள் வந்து இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.